இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற இடம் ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. மொத்தமாக இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இது புஞ்சை நிலம். பதினைந்து அடி தார் ரோட் பேஸில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி மாவட்டம் சில்லாநத்தம் கிராமத்தில் உருவாகி ஏற்றுமதி ஆரம்பிக்க உள்ள மின்சார கார் கம்பெனி வருவதனால இன்று இந்த விலை இருக்கக்கூடிய இடம் நாளை எவ்வளவு என்று கணிக்க முடியாத நிலையில் இருக்குங்க. அப்படிப்பட்ட இடத்துல ஒரு ஏக்கரின் விலை ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுக்காவில் விளாத்திகுளம் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் இருக்குது. இது கரிசல் மண் விவசாய நிலங்க. நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. இது தென்வடலாக இருக்கக்கூடிய புஞ்சை நிலம். கிழமேலாக இருக்கக்கூடிய பதினைந்து அடி தார் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்கு. தார் ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் சுமார் நூற்றி எண்பத்தி அஞ்சு அடி இருக்குங்க. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. கரிமூட்டம் கம்பெனி, பழைய இரும்பு கடை, நர்சரி, விவசாய பண்ணை, ஆடு மாடு பண்ணை வைப்பதற்கும் சிலிண்டர் கம்பெனி அமைப்பதற்கும் கெமிக்கல் கம்பெனி வைப்பதற்கும் ஏற்ற இடம். ஒரு ஏக்கரின் விலை ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம். மொத்தமாக இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா பதிமூன்று லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது எம்டி லேண்டுங்க. E B service, open well, borewell, fencing எதுவுமே இல்லை. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.